அத்தனை உறவுகளுக்கும் வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. தொடர்ச்சியாக டாக்டர் archuna அவர்கள் சொல்லி வருகின்ற ஒரு விஷயம், என்னை எப்பொழுது கைது செய்வார்கள் அல்லது என்னை எப்பொழுது நெஞ்சில் சுடுவார்கள் இப்படி என்கின்ற விஷயத்தை வந்து தொடர்ச்சியாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna அவர்கள் முன்னிறுத்தி வருகிறார். இது சம்பந்தமாக நிறைய விடயங்களை அவர் தன்னுடைய சமூக வலைத்தளமாக இருக்கின்ற முகநூலில் கருத்தாக பகிர்ந்து கொண்டு வருகின்றார். இது சம்பந்தமாகத்தான் நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உள்ள வாங்க. உள்ளே வந்தீங்கன்னு சொன்னால் என்னுடைய பகிர்வுகள் உங்களை வந்து சேரும். அண்மை காலங்களாக NPP அரசாங்கத்தை வந்து யாராவது தரக்குறைவாக அல்லது அவர்களுக்கு எதிராக செயற்படுகின்ற பொழுது அவர்கள் உடனடியாக செய்கின்ற நடவடிக்கை ஒன்று கைது செய்வார்கள். கைது செய்து அவர்களை சிறை முன்படுத்துவது அல்லது வந்து சிறையில் அடைப்பது அல்லது நீதியின் முன்படுத்துவது, நீதிமன்றத்தில் வந்து நிறுத்துவது, இவ்வாறான செயற்பாடுகளில் வந்து NPP அரசாங்கம் ஈடுபட்டு கொண்டிருப்பது இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். இதில் வந்து எந்த மாற்று கருத்துக்களும் இல்லை. அண்மை காலங்களாக தொடர்ச்சியாக NPP அரசாங்கத்துக்கு எதிராக செயற்படுகின்ற ஒவ்வொரு நபர்களையும் கைது செய்வது அல்லது கைது செய்து அவர்களை வந்து சிறை படுத்துவது இப்படியான விஷயங்களில் வந்து ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் NPP அரசாங்கத்துக்கு எதிராக குரல் கொடுத்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொருவரையுமே வந்து ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு காரணங்களை முன்னிறுத்தி நிச்சயமாக அவர்களை சிறைப்படுத்துகிறார்கள் அல்லது வந்து கைது செய்கிறார்கள் அப்படின்றதுல வந்து எந்த விதமான மாற்று கருத்துக்களும் இல்லை. அது வந்து அண்மை காலங்களாக தொடர்ச்சியாக இடம்பெற்று கொண்டிருக்கின்ற ஒரு விஷயங்களாக இருக்கிறது. அதில் வந்து நிறைய NPP அரசாங்கத்துக்கு எதிராக செயற்பட்ட அல்லது NPP அரசாங்கத்துக்கு எதிராக கருத்து சொன்ன பாராளுமன்ற உறுப்பினர்கள் அல்லது வந்து எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் வந்து உடனடியாக கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டது மட்டுமில்லாமல் ஏதோ ஒரு காரணங்களுக்காக அவர்கள் மீது விசாரணைகள் தொடர்ச்சியாக நடத்தப்பட்டு கொண்டிருக்கின்றன. தொடர்ச்சியாக வழக்குகள் அவர்கள் மீது விதிக்கப்பட்டிருக்கிறது. இதனால் வந்து பார்த்தீங்கன்னா NPP அரசாங்கம் தங்களுக்கு எதிராக செயற்படுகின்ற அல்லது தங்களை அவதூறு பரப்புகின்ற ஒரு கட்சியினரை அல்லது வந்து ஒரு அமைச்சரை அல்லது ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை வந்து உடனடியாக அவர்களை வந்து விசாரணைக்கு உட்படுத்துவது, அவர்கள் மீது வழக்கு தாக்கல் செய்வது என்பது வந்து பார்த்தீங்கன்னா அண்மை காலங்களாக தொடர்ச்சியாக இடம்பெற்று கொண்டிருக்கின்ற ஒரு விஷயமாக இருக்கிறது. அந்த வகையில் எதிர்க்கட்சியை சேர்ந்த நிறைய பேர் அண்மை காலங்களாக நீதிமன்றத்துக்கு சென்றது மட்டுமில்லாமல் அவர்கள் மீது வழக்கு தொடக்கப்பட்டது மட்டுமில்லாமல் அவர்கள் மீது அவதூறு பரப்புகின்ற விஷயங்களும் வந்து இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இதில் வந்து எந்த விதமான மாற்று கருத்துக்களும் இல்லை. இதன் விளைவாக அண்மை காலங்களாக தொடர்ச்சியாக பிள்ளையானாக இருக்கலாம் அல்லது ரணில் விக்ரமசிங்கவாக இருக்கலாம் அல்லது வந்து நாமல் ராஜபக்சவாக இருக்கலாம், எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா NPP அரசாங்கத்தின் மீது ஏதாவது ஒரு வகையில் வந்து பழி தீர்ப்பது அல்லது பழி தீர்க்கின்ற வகையில் வந்து கருத்துக்களை சொல்வது காரணமாக அவர்கள் மீது வெவ்வேறு விதமான வழக்கு தாக்கல்கள் செய்யப்பட்டு அவர்கள் மீது விசாரணைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. அது அவர்கள் செய்த ஊழல்கள் அடிப்படையாக இடம்பெற்றாலும், ஆனால் அவர்கள் ஏதோ ஒரு வகையில் வந்து NPP அரசாங்கத்தை வந்து தரக்குறைவாக அல்லது அவர்களை வந்து கீழ்த்தரமான வகையில் வந்து கருத்துக்கள் பகிர்ந்திருப்பார்கள். அதன் அடிப்படையில் இவர்கள் மீதான நடவடிக்கைகள் அண்மை காலங்களாக தொடர்ச்சியாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இது வந்து சமூக வலைத்தளங்களில் பார்க்கக்கூடியது மட்டுமில்லாமல் அரசியல் ஆய்வாளர்கள் சொல்கின்ற கருத்தாகவும் இருக்கிறது. NPP அரசாங்கம் தங்கள் மீது கரி பூசுகின்றவர்களை உடனடியாகவே சிறைப்படுத்துகின்ற விஷயங்களை வந்து ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள் அப்படின்றது வந்து சமூக வலைத்தளங்களில் அரசியல் கருத்துக்கள் சொல்பவர்கள் நிறைய பேர் இது சம்பந்தமாக தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அதில் வந்து எந்த விதமான மாற்று கருத்துக்களும் இல்லை. இது சம்பந்தமாக தொடர்ச்சியாக பேசப்படும் ஒரு விஷயமாகவும் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் எப்பொழுதாவது எங்காவது ஒரு இடத்துல வந்து NPP அரசாங்கத்தை வந்து யாராவது ஒருவர் வந்து தரக்குறைவாக அல்லது வந்து அவர்கள் மீது ஏதாவது வீண்பழி சுமத்தி இருக்கின்ற பட்சத்தில் அவர்கள் மீது ஏதாவது ஒரு வழக்கு தாக்கல் செய்து அவர்களை சட்ட நடவடிக்கைக்கு உட்படுத்தப்படுகின்ற விஷயங்கள் இடம்பெற்று வருவதாக சமூக ஆர்வலர்களும் சமூக ஊடகங்களும் இது சம்பந்தமான கருத்துக்களை பரவலாக வெளிக்கொண்டு வருவதை வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. இந்த வகையில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna அவர்களுக்கு வந்து மக்கள் மத்தியில் வந்து அளவுக்கு அதிகமான ஆதரவு இருப்பதன் விளைவாக உடனடியாக அவர் எதுவுமே செய்ய முடியவில்லை. அப்படி ஏதாவது ஒன்று செய்கின்ற பட்சத்தில் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் வந்து அவருடைய கைதாக இருக்கலாம் அல்லது வந்து அவர் மீது போடப்படுகின்ற வழக்காக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் இதனை செய்வது வந்து NPP அரசாங்கம் அப்படின்றத வந்து எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அதனால் அப்படி செய்கின்ற பட்சத்தில் நிச்சயமாக அந்த விஷயங்கள் வந்து தங்களுக்கு எதிராக மாறும் என்பதில் வந்து NPP அரசாங்கமும் தங்களுடைய பக்கத்தில் வந்து அதனை நியாயப்படுத்துகின்ற வகையில் ஏதாவது பிரச்சனைகள் இருக்கிறதா, பிரச்சனைகள் இருக்கின்ற பட்சத்தில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் மீது வழக்கு தாக்கலை செய்யலாம் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பார்கள். ஆனால் இந்த வேளையில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna அவர்கள் தன்னுடைய பக்கத்தில் வந்து எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லாமல் தன்னை வந்து உடனடியாக கைது செய்யக்கூடிய வகையில் எந்த விதமான அவதூறுகளும் இல்லாமல் ஒவ்வொரு விஷயங்களையும் சாதுரியமாக நகர்த்தி கொண்டிருப்பது வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. அந்த வகையில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna வை ஏதாவது ஒரு பிழை கண்டு அல்லது அவர் மீது ஏதாவது ஒரு அவதூறு வழக்குகளை பரப்பி அவரை கைது செய்யலாம் அப்படின்னு சொல்லியும் வந்து பார்த்தீங்கன்னா அரசாங்கம் யோசித்துக் கொண்டிருப்பதாகவும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna பல தடவைகள் தன்னுடைய சமூக வலை ஒலிகளில் வந்து பரவலாக கருத்துக்களை சொல்லியிருப்பதும் வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. இதனால் எந்த விதமான யாருக்குமே வந்து துணை போகாத அல்லது எந்த ஒரு கட்சிக்குமே வந்து ஆதரவு தெரிவிக்காமல் தன்னுடைய வழியை தனி வழி என பயணித்துக் கொண்டிருக்கின்ற கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna மீது ஏதாவது வீண்பலி போடுவதற்கு யாராவது முயற்சி செய்யலாம். அந்த விதமான நடவடிக்கைகள் அண்மை காலங்களாக ஒரு சிலர் வேறு வேறு கட்சிகளில் இருந்து டாக்டர் அர்ச்சுனாவுடைய கட்சிக்குள் வந்து அதுக்கப்புறமாக அந்த கட்சியிலிருந்து விலகி போய் டாக்டர் அர்ச்சுனாவிடம் இருந்து விலகி போய் அவர்கள் மீது அவதூறு பரப்பியது அல்லது வந்து அவருக்காக ஊடக மையத்தில் கூட போயிட்டு அவர் மீது அவதூறு பரப்புகின்ற விஷயங்களில் வந்து ஈடுபட்டது வந்து சமூக ஊடகங்களில் காணக்கூடியதாக இருந்தது. ஆனால் டாக்டர் அர்ச்சுனாவை பொறுத்தவரை தன்னுடைய கட்சியில் பயணிக்கின்ற ஒவ்வொருவருமே வந்து தன்னுடைய கட்சியினுடைய கோட்பாடுகள், தன்னுடைய கட்சியினுடைய நிபந்தனைகளுக்கு உட்பட்டு அவர் சொல்கின்ற விஷயங்களுக்கு எல்லாமே சரி என்கின்ற பட்சத்தில் அவர்கள் தன்னோடு பயணிக்கலாம் அப்படின்றத வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna அவதானமாக இருக்கிறார். அது மட்டுமில்லாமல் இந்த நீதி சம்பந்தமாகவோ அல்லது வந்து ஊழல் சம்பந்தமாகவோ ஏதாவது ஒரு விஷயத்தில் வந்து தன்னை வந்து கைது செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்ற வகையில் வந்து மிக அவதானமாக செயற்பட்டு வருவது மட்டுமில்லாமல் தன்னுடைய அரசியல் கருத்துக்களை வந்து அண்மை காலங்களாக மிக அவதானமாகவும் மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பதும் வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. இந்த வகையில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் மீது ஏதாவது ஒரு வழக்கை போடுவதற்கு பல்வேறுபட்ட முயற்சிகள் இடம்பெற்று வருவது வந்து நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அண்மை காலங்களாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினரை வந்து சாவகச்சேரியில் வந்து கைது செய்தது மட்டுமில்லாமல், கைது செய்து டிசிசி கொடுத்து வரவில்லாமல் தடுத்தது மட்டுமில்லாமல், பாராளுமன்றத்தில் அவருடைய குரல் வலையை நசுக்கியது மட்டுமில்லாமல், அவருடைய ஒலி ஒளி பகிர்வுகள் வந்து வெளி இடங்களுக்கு வரக்கூடாது, அதனால் வந்து அவருக்கான நன்மதிப்பு அல்லது வந்து இந்த உள்ளூராட்சி தேர்தலில் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna அவர்கள் வென்று விடுவார், இப்படி பல்வேறுபட்ட காரணங்களுக்காக அவருடைய குரல் வலை நசுக்கப்பட்டிருக்கின்ற விஷயங்களும் இதுக்கான ஒரு சான்றாக அமையும். அதில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna அவனுடைய இந்த குரல் வலை நசுக்கப்பட்டிருந்தாலும் அவருக்காக அண்மை காலங்களாக அவர் மீது இருக்கின்ற நன்மதிப்பு கூடிக்கொண்டு செல்வது மட்டுமில்லாமல் அளவுக்கு அதிகமான மக்கள் அவரை வந்து நேசிப்பது மட்டுமில்லாமல் அவருடைய அரசியல் வாழ்க்கை தமிழ் மக்களுக்கு மிகவும் முக்கியமானது ஒன்றாக பார்க்கப்படுவதாகவும் பார்க்கப்படுவதை வந்து இந்த சமூக வலைத்தளங்கள் வந்து கவனிக்கக்கூடியதாக இருக்குது. நிறைய மக்கள் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna உள்ளூராட்சி தேர்தலில் வெற்றி பெற வேண்டும், மக்களுக்கான அத்தனை சேவைகளும் எந்த விதமான ஊழலுமின்றி கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna அவர்களே மக்களுக்காக செய்வார் அப்படின்னு சொல்லி மக்கள் எதிர்பார்க்கிறார்கள். இதில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனாவுக்கான வாக்குகளினுடைய அளவும் வந்து அளவுக்கு அதிகமாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் எதிர்வருகின்ற நாட்களில் வந்து அவருடைய கட்சியினுடைய உள்ளூராட்சி வேட்பாளர்கள் யார் யார் அப்படின்னு சொல்லி அறிவிக்க உள்ளார். இந்த வேளையில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனாவுடைய கட்சிக்கு மக்களுடைய நன்மதிப்பு அளவுக்கு அதிகமாக கூடி வருவதும் வந்து சமூக வலையொலிகளில் வந்து காணக்கூடியதாக இருக்கின்றது. இந்த வகையில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனாவை கைது செய்வது என்பதோ அல்லது அவர் மீது அவதூறு பரப்புவது என்பதோ வந்து நிச்சயமாக கஷ்டமான ஒரு காரியமாக இருக்கிறது. ஆனால் திட்டமிட்டு NPP அரசாங்கமோ அல்லது வந்து அல்லது அவர்களோடு சேர்ந்து இயங்குகின்றவர்களோ அல்லது வேறு இயக்கத்தினரோ வந்து ஏதாவது ஒரு காரணத்துக்காக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna மீது வீண்பலி சுமத்தி அவரை ஏதாவது ஒரு வகையில் வந்து சிறையில் அடைக்கவோ கைது செய்யவோ வந்து முயற்சிகள் எடுக்கலாம். ஆனால் அவரை பொறுத்தவரையில் பாராளுமன்ற சட்டமாக இருந்தாலும் சரி அல்லது நாட்டினுடைய சட்டமாக இருந்தாலும் அதை வந்து மதித்து செயற்படுகின்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் சொன்னால் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archunaவாக இருக்கிறார். இதில் யாராவது அவர் மீது அவதூறு பரப்பியோ அல்லது வந்து அவர் மீது வீண்பலி சுமத்தி கைது செய்யப்பட்டாலும் அவருக்கான உடனடியான நியாயங்கள் உடனே வந்து கிடைப்பதற்காக மக்கள் அவரோட துணை நிற்கிறார்கள். அதில் வந்து எந்த மாற்று கருத்துக்களும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna தன்னுடைய அரசியல் பயணத்தில் வந்து சரியான வகையில் நகர்ந்து கொண்டிருக்கிறார். இந்த வகையில் அவருக்கான கைதுகளோ அல்லது வந்து அவர் மீது வீண்பலி சுமத்தி அவர் மீது ஒரு வழக்கு தாக்கல் போடுவது என்பதோ வந்து சாத்தியக்கூறுகள் சரியான குறைவாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அண்மை காலங்களாக கிட்டத்தட்ட 25 26 வழக்குகள் இருக்கிறது. இந்த வழக்குகளில் எந்த வழக்குகளும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna அவர்கள் வந்து விட்ட தவறுக்காக கிடைக்கப்பெற்ற வழக்குகள் இல்லை. மக்களை நம்பி மக்களுக்காக சேவைகள் செய்வதற்காக அவர்களுடைய கருத்துக்களை நம்பி அவர்களுடைய ஆதரவை நம்பி அவர்கள் மீது அவர் கொண்ட பற்று காரணமாக அவர்களுக்காக செயற்பட்டதன் காரணமாக தொடுக்கப்பட்ட வழக்குகளே இருக்கின்ற வழக்குகளாக இருக்கிறது. நிச்சயமாக அண்மை காலங்களாக அவருடைய வழக்குகளுக்கு வந்து யாருமே, அதாவது வந்து மக்கள் தங்களுடைய பிரச்சனைகளை சொல்லிவிட்டு அவர்கள் யாருமே வந்து வழக்குக்கு வந்து ஆதரவு குரல் கொடுக்கவில்லை. அந்த வகையில் அந்த வழக்குகள் எல்லாமே வந்து அப்படியே நிலுவையாக இருக்கிறது. ஆனால் அண்மை காலங்களாக இது சம்பந்தமாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna அவர்கள் மிக அவதானமாக செயற்படுவதன் காரணமாக வழக்குகளில் வந்து மாட்டாமல் நகர்ந்து கொண்டிருக்கிறார். உண்மையில் நல்ல ஒரு விஷயம் என்னென்னு சொன்னால், எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஒருவர் வந்து ஒரு அரசாங்கத்தையோ அரசாங்க பாராளுமன்ற உறுப்பினரோ அமைச்சரையோ அல்லது வந்து ஒரு அரசாங்க உத்தியோகத்தரையோ தவறான வகையில் கருத்து சொல்கின்ற பொழுது கருத்து சொல்பவர்கள் வந்து அவருடைய பெயர், விவரம், அடையாள அட்டையினுடைய போட்டோ காப்பி எல்லாவற்றையும் பெற்றுக்கொண்டு நகர்வதனால வந்து எல்லாமே வந்து நேர்மையான வகையில் டாக்டர் archuna செயற்படுறார். இந்த வகையில் அவருக்கான அரசியல் கைதிகள் அல்லது வந்து அரசாங்கத்தினுடைய கைதிகள் என்பதன் வந்து மிக குறைவான வாய்ப்புகளே இருக்கிறது. ஆனால் எங்காவது திட்டமிட்ட வகையில் இடம்பெறலாம். மற்றபடி மக்களுடைய ஆதரவு இருக்கின்ற வகையில் அவருக்கான கைதுகள் என்பது வந்து மிக குறைவாகவே இருக்கிறது. பார்க்கலாம், ஏதாவது திட்டமிட்ட வகையில் வந்து அவர் மீதான கைதுகள் இருக்கிறதா அல்லது திட்டமிட்டு கைது செய்யப்படுகிறார்களா அல்லது அரசாங்கத்துக்கு எதிராக குரல் கொடுப்பதனால வந்து அவர் மீது திட்டமிட்ட வழக்குகள் போடப்படுகிறதா அப்படின்றது வந்து நாங்கள் பொறுமையோடு தான் காத்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிக்கொண்டு மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.